வணக்கம். இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் மாஸ் காட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி நேற்று நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பேசினார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் என்பது நெருங்கிவிட்டது. இதற்கான தேர்தல் தேதி என்பது வரும் மார்ச் மாதம் அறிவிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தல் மே மாதம் நடக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான பணிகளை தொடங்கிவிட்டன. மத்தியில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க பாஜக தனது NDA கூட்டணியை பலப்படுத்தி வருகிறது. அதேபோல் பாஜகவை வீழ்த்த கட்சி பாகுபாடுகளை மறந்து காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், ஆம் ஆத்மி, தேசியவாத காங்கிரஸ் உள்பட 28 எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இந்த கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் பாட்னா, பெங்களூர், மும்பை, டெல்லி என 4 இடங்களில் நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் காணொலி காட்சி மூலம் நடைபெற்றது. இதில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான mk Stalin, காங்கிரஸ் கட்சியின் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்பட 12 கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இதையடுத்து கூட்டத்தில் இந்திய கூட்டணியின் தலைவராக காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். மேலும் இந்த கூட்டத்தில் இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்கி விரைவில் சுமூக தீர்வு காண வேண்டும் என அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகத்தில் இந்திய கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை எப்போது தொடங்கும் என்பது பற்றி கூறியிருக்கிறார். அதாவது தற்போது பொங்கல் பண்டிகை நெருங்கிவிட்டது. பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தமிழகத்தில் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல் பிற மாநிலங்களில் செயல்பட்டு வரும் கட்சிகளின் தலைவர்களும் விரைவில் தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்வதாகவும் கூறியுள்ளனர். இதற்கிடையே பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து உருவாகியுள்ள இந்திய கூட்டணியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிக முக்கிய தலைவராக பார்க்கப்படுகிறார். அதன்படி நேற்றைய தினம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது பேச்சு மிக முக்கியமானதாக கவனிக்கப்பட்டது. குறிப்பாக இந்திய கூட்டணியின் தலைவராக மல்லிகார்ஜுன கார்கேவை தேர்வு செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. அதன்படிதான் முதலமைச்சர் mk Stalin அவர்களது ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு மற்ற கட்சி தலைவர்களும் இதற்கு இசைவு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனையும் அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொண்டு தொகுதி பங்கீட்டை விரைவில் நிறைவு செய்வதாக கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் தற்போது வரை திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்பட சில கட்சிகள் உள்ளன. இவர்களுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு தொடர்பாக பொங்கலுக்கு பிறகு பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கும் இந்திய கூட்டணியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிக முக்கிய தலைவராக கருதப்படுவது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.